Hi friends, this is Babu mom from Papoo's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறோம். நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வெண்பூசணி வயிற்று புண்ணாற்றும். இதில் துத்தநாகம் இருக்கிறதுனால தைராய்டு உள்ளவங்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கண் தூர பார்வையை கண்ட்ரோல் பண்ணும்.
இன்றைக்கி சூப்பரான ஒரு வெண்பூசணி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்பூசணி சாம்பார் செய்ய தேவையான இன்க்ரீடியன்ஸை: ஒரு கப் வெண்பூசணி, 10-15 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, பருப்பு, சீரகம், கடுகு, சாம்பார் தூள் 3 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கருவேப்பிலை. இப்போ வாங்க சாம்பார் தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ பருப்பை வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சீரகத்தையும் கடுகுத்தையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட 2 பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட மஞ்சத்தூள், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு சேர்த்து சாம்பார் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒன் வெண்பூசணி சாம்பார் ரெடி. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்க நம்ம பப்பூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.